இந்த அரசு உங்களுக்கான அரசாக, உங்களுக்காக உழைக்கின்ற அரசாக செயல்பட்டுட்டு வருது. உங்களுக்கெல்லாம் தெரியும், செய்திகளில் பார்த்துருப்பீங்க, தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க. சமீபத்தில் ஒன்றிய அரசு இந்த ஆண்டிற்கான பட்ஜெட்டை அறிவித்தது. நான் கூட சொன்னேன், இது ஒன்றிய அரசு பட்ஜெட் இல்லை, ஒருத்தருக்குமே Use இல்லாத பட்ஜெட், யூஸ்லெஸ் பட்ஜெட்னு சொன்னேன். ஏன்னா Tamil Nadu அரசுக்கு அவங்க ஒரு ரூபா கூட இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கல. அரசுக்கு தான் ஒரு ரூபா கூட ஒதுக்கலைன்னா Tamil Nadu ங்கிற பெயர் கூட அந்த பட்ஜெட்டில் இடம்பெறல. அப்பேற்பட்ட பட்ஜெட், நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 20 நிமிஷம் பாராளுமன்றத்தில் அந்த பட்ஜெட்டை படிச்சாங்க. ஒரு முறை கூட Tamil Nadu என்ற பெயர் அதில் உச்சரிக்கப்படலை, ஒரு ரூபா கூட ஒதுக்கல. இப்படி இருக்கிறப்பவே நம்முடைய அரசு, கழக அரசு இந்த அளவுக்கு திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கு. ஆகவே இந்த அரசுக்கு நீங்க அனைவரும் தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீங்க, கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இந்த அரசினுடைய சாதனைகளை, அரசினுடைய திட்டங்களை நீங்கள் தான் மக்களிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும், செல்ல வேண்டும். அரசில் இருக்கக்கூடிய எங்களுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் எங்களுடைய பிராண்ட் அம்பாசிடர். ஆனால் இந்த அரசினுடைய அம்பாசிடர்களாக மக்களாகிய நீங்கள், இங்கே வந்திருக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருத்தரும் திகழ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். எனவே இன்னும் பல ஆண்டுகளுக்கு உழைப்பதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இப்பொழுது போல எப்பொழுதும் உங்களுடைய ஆதரவை தாருங்கள், தருவீர்கள் என்ற நம்பிக்கை இங்கே இருக்கின்றது.